வணக்கம், ட்ரூ கோல்டு அக்ரி தமிழா அன்பு சொந்தங்களே. என்ன ரெண்டு பிவிசி பைப்பு வச்சுட்டு என்ன ப வித்தா காட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது ட்ரிப்போஸை கிளியர் பண்ணுறதுக்காக ஒரு acid treatment கொடுக்க போகிறேன். ரெண்டரை இன்ச்சு பைப்புங்க, மூணு விறக்கடை அளவுக்கு இருக்கிற பைப்பில் ரெண்டு எடுத்துகிட்டு வந்து அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் ஆசிட் ஊற்றலாம். அது எப்படி நம்ம பண்ணுறோங்கிறத பாருங்கள். ரெண்டு கேன் முப்பத்தஞ்சு லிட்டரில் இப்போ எழுபது லிட்ரு ஆசிட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை அந்த பைப்பு ஒட்டின பைப்பை ரெண்டு முனையும் ஒரு அடிக்கு கொஞ்சம் மேலே வார மாதிரி முழங்கால் உயரத்துக்கு வச்சுக்கோங்களேன். உயரமாக தூக்கி வச்சுக்கலாம். கல்லை வச்சு வச்சாலும் சரி, வரப்பு உயரமாக இருந்து ஒரு தடவை வரப்பில் வச்சுட்டு இன்னொரு தடவை கல் வச்சாலும் சரி, ஒரு குச்சியை நட்டு கட்டிக்கிட்டாலும் சரி, சாஞ்சு போகாமல் பார்த்துக்குங்க. அவ்வளோதான் விஷயம். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு க்ளவுஸை மாட்டிக்கலாம், மாஸ்க்கும் போட்டுக்கலாம். கண்ணில் படாமல் பார்த்துக்குங்க. மேலே கையில் பட்டுதுன்னா ஆசிட் அல்லவா, அந்த இச்சிங் பிரச்சனையும் இருக்கும். கண்ணில் பட்டுதுன்னா கண்ணே போயிடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அது உங்களுடைய பொறுப்பு, பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம அந்த ஆசிட்டை ஊற்றுறதுக்கு ஒரு முனையில் ஒரு எல்போ பெண்டு இந்த மாதிரி ஏதாவது கையில் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா வாங்கிட்டு வந்துடுங்க. கையோடு வாங்கிட்டு வந்து அதையும் போட்டுவிட்டு அந்த வழியாக ஊற்றிக்கலாம். இப்போ ஆசிட்டை டைரெக்டாக ஊற்ற போகிறோம் பைப்புக்குள்ளே. இந்த ரெண்டரை இன்ச்சு வாங்கிட்டு வந்த பிவிசி பைப்பு ரெண்டை ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறோம். நாற்பது அடி ஆச்சு. அந்த நாற்பது அடி பைப்பில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை ஃபுல்லாக ஊற்ற போகிறோம். ரெண்டு முனையும் வலிகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம், கீழே வராத அளவுக்கு பார்த்து ஊற்றிக்குங்க. அடுத்து இந்த ஊற்றின அந்த பைப்புக்குள்ளே ட்ரிப் ஹோஸை விட போகிறோம். அது இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் acid treatment எதுவும் பண்ணாமல், அல்லது நாம் ஆசிட்டே கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கூட என்ன நடக்குன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஐம்பது அடி இருக்கிறதா வச்சுக்குவோம் நீளம், ட்ரிப் ஹோஸினுடைய நீளம். அது என்ன பண்ணுது, ஒரு நாற்பது அடிக்கு நல்லா ட்ரிப்பர் வேலை செய்யுது. கடைசியாக ஒரு பத்தடி அடைச்சி போயிடுது. அதை என்ன தான் நம்ம ஆசிட் கொடுத்தாலும் அந்த நாற்பது அடி நல்லா உழுதுகிட்டு இருக்கிற இடத்துலையே ஆசிட் பூரா உளுந்துருது. இந்த கடைசிக்கு வந்து சேர்றதில்ல. அப்படி பார்த்தாலும் ஒரு அடி ரெண்டு அடி தூரத்துக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துன்னா கூட ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அடியோடு நின்று வருதுன்னு வச்சுக்கோங்க. கடைசியாக இருக்கிற ஏழு எட்டு அடி சுத்தமாக தண்ணியே வராமல் கரும்போ மற்ற எந்த வெள்ளாமையாக இருந்தாலும் காஞ்சி வீணாக போயிடுது. அதனால் நம்ம என்ன தான் எத்தனை கேனாக வாங்கிட்டு வந்தாலும் விட்டாலும் அதில் பிரயோசனம் இல்லாத போகிறதுனால தான் நம்ம இந்த வழிக்கு வந்துட்டோம். இது அருமையான ஒரு மெத்தேடு. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய டியூப்பு புதுசாக மாற்றணுங்கிற அவசியமே இல்லை. எலி, பெருக்க, மயில், நம்ம டிராக்டர் விட்டு ஏதாவது சேதம் பண்ணி இல்லை யாராவது கட் பண்ணி தூக்கிட்டு போய் வேஸ்ட்டாக போனால் மட்டும்தான் நம்ம வேறு டியூப் கொண்டு வரணும். இல்லை அப்படின்னா டியூப் மாற்றணுங்கிற அவசியமே இருக்காது. ஏன்னா புது டியூப் மாதிரியே உங்களுக்கு வந்து இந்த டியூப் மாறிட போகுது. எல்லா ட்ரிப்பரும் வேலை செய்யும். இப்போ அது வரைக்கும் ஆசிட் வந்திருக்குது ஒரு கேன் நம்ம விட்டதில், இன்னொரு கேனும் அதுக்குள்ளே விட்டுக்குவோம்.
இன்னொரு கேன் ஃபுல்லாக பிடிக்காது. அது முப்பத்தஞ்சு லிட்ரு ஊற்றுனா நாற்பது அடி பைப்பில் கிட்டத்தட்ட முக்கால் அளவுக்கு வந்துடுச்சு. இன்னொரு அஞ்சு அடி அஞ்சு லிட்ரு ஆறு லிட்ரு நம்ம ஊற்றுனா போதும். அதுக்கப்புறம் போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாதுங்க. ஏன்னா நம்ம ஓ ட்ரிப் ஹோஸை உள்ளே விட்டு வெளியே இழுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஓஸுக்குள்ளே கொஞ்சம் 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 ஆசிட் வந்துடும். அப்படிங்கிற போது குறையும் அளவு. குறைய குறைய நம்ம அந்த ஆசிட் வந்து ரீஃபில் பண்ணிக்கிட்டு வரணும். அதை பார்த்துக்குங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு கேனு தேவைப்படும். உங்கள் ட்ரிப் ஹோஸு நீளம் குறைவாக நாற்பது அடிக்கும் குறைவாக இருந்தால் அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் அறுத்துக்கலாம், கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பிவிசி பைப்பு ரெண்டுலேருந்து ஒட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் ரெண்டுலேருந்து போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முனையில் விடுற ட்ரிப் ஹோஸ் மறுமுனையில் நம்ம இழுக்க போகிறோம். அது என்ன டிராக்டர் கட்டி இழுக்கிறதா, கம்பி கட்டி விடணுமா, கயிறு கட்டி இழுக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு முனையில் சும்மா தள்ளுறோம், இன்னொரு முனையில் அழகாக வந்துடும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்படி வர்ற ஹோஸை நம்ம அழகாக கையில் பிடிச்சி, வெறுங்கையில் வேண்டாம், க்ளவுஸ் போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த முனையில் நம்ம இந்த ஹோஸ் தள்ள போகிறேன். ஒரு நாலு ஹோஸ் எடுத்துக்கிட்டேன். இன்னுமே கேப் இருக்கும், அதை நான் என்ன பண்ணுறோம்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த நாலு ஹோஸ் மட்டும் தள்ளி விட்றேன். ஈஸியாக போகிறத நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ அங்கேருந்து கிடைமட்டத்தில் கிடக்குது இல்லைங்க, அந்த ஹோஸை இழுக்கிறது தான் டைட்டாக இருக்கும். பைப்புக்குள்ளே போகிறது சும்மா வெண்ணெய் மாதிரி சல்லு சல்லுன்னு போயிடும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சரிங்களா, எந்த ஒரு தடையும் இருக்கிறதில்ல. நானும் முதல்ல இது போகுமா, எப்படி கம்பி கட்டி இழுக்கணுமா அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை, அழகாக போகுது. இப்போது இந்த முனையில் விட்டாச்சு. என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரே டைமில் எடுக்கணும்னா கொஞ்சம் ஸ்லோவாக தள்ளணும், அப்போ தான் ஆசிட்டில் ஊறிக்கிட்டு போகும். நம்ம மறுமுனைக்கு வந்ததும் கொஞ்சம் ஆசிட்டுக்குள்ளே ஊறல கொஞ்சம் ரிவர்ஸ் இழுத்து அப்படியே கொஞ்சம் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை அழுங்காமல் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் மெதுவாக இழுக்கணும், அப்போ தான் ஊறிக்கிட்டு வரும் ஆசிட்டு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வர்ற வேகத்துக்கு இழுத்துக்கிட்டு போனால் போதும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்போ நாலு பைப்பு வேலையில் வந்துருச்சுங்களா. இப்போ இப்படியே நம்ம வந்து ரிவர்ஸ் இழுத்து இது உள்ளே அப்படியே இருக்கிற மாதிரி விட்டுட்டு கூட இன்னும் என்ன பண்ணலாம், இன்னொரு நாலு டியூப் எடுத்து கேப் இருக்குது பாருங்கள் பைப்பில், ரெண்டரை இன்ச்சு பைப்புங்கிற போது கேப் இருக்குல்ல, அப்போ இன்னொரு நாலு பைப்பை ட்ரிப்போஸை எடுத்து அதில் உள்ளே தள்ளி விடலாம். இது இந்த அளவுக்கு வந்ததும் இந்த முதல்ல நம்ம உள்ளே விட்டுருக்குறோம்ல, அதை ஆசிட் நனைஞ்ச அளவு வெளியே வர மாதிரி இழுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு நான் முப்பத்தஞ்சு அடி அப்ராக்சிமேட்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்க. அந்த முப்பத்தஞ்சு அடி வெளியில் வர அளவுக்கு இழுத்துட்டு நம்ம வெளியில் இருந்த ஹோஸு வந்து உள்ள ஆசிட்டுக்குள்ளே ஊறுறதுக்கு விட்டுறலாம். சரிங்களா, புரிஞ்சுதுங்களா நல்லா? இது பாருங்க, இப்போ நான் இழுத்துக்கிட்டு வரேன். இப்போது ஆசிட்டுக்குள்ளே எவ்வளோ இருந்திருக்கும்னு ஒரு அளவு வச்சுக்கலாம். நாற்பது அடி பைப்புனா இந்தட்ட ஒரு ரெண்டு மூணு அடிக்கு அந்தட்ட ஒரு ரெண்டு மூணு அடிக்கு ஆசிட் இருந்திருக்கு. அதெல்லாம் தூக்கி கட்டிக்கிறதுனால இல்லைன்னா வலிஞ்சு ஊற்றிரும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் குறைவாக தானே வச்சுருப்போம். அப்போது ஒரு முப்பத்தஞ்சு அடி நீளத்துக்கு நம்ம ஒரு அளந்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இழுத்துக்கிட்டு வந்து இந்த ஓசை வத்தியை விட்டுட்டு இன்னொரு இன்னொரு நாலு ஹோஸை எடுத்து அங்கே சேருவோம். அந்த பகுதியில். அது இந்த வெளியில் வந்து சேரும்போது அங்கே விட்டுட்டு இதை வந்து இழுத்துக்கிட்டு போகலாம். அப்போ அதுவும் ஊறிக்கிட்டு கிடக்கும், இதை நாம் இழுத்துக்கிட்டு இருக்கலாம். அந்த வேலை வேலை பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். ஊறுறதும் நல்லா ஆசிட்டுக்குள்ளே நல்லா முங்கி ஊறிக்கும். சரிங்களா? இப்போது உள்பக்கம் நல்லா ஆசிட் புகுந்து வரும், வெளிப்பக்கம் நல்லா ஆசிட் வந்து அப்ளை ஆகிக்குது. தனியாக ஆசிட் தண்ணி எதுவும் அதில் மிக்ஸ் ஆகிறதில்ல. அதனால் நல்லாவே எல்லா அதில் இருக்கிற அழுக்குகள் பாசம் எதாக இருந்தாலும் சரி கிளியர் ஆயிரும். இந்த ஓஸை நம்ம மாற்றணுங்கிற அவசியமே இருக்காது. நாம் ஒன்றே ஒன்று என்ன பண்ணோம்னா நம்ம மாஸ்க்கு போட்டுக்கலாம், க்ளவுஸ் போட்டுக்கலாம். அது மட்டும் நம்ம நம்மளுடைய சேஃப்டியை பார்த்துக்கலாம், கண்ணில் படாமல் பார்த்துக்கலாம். இவ்வளோதாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஓஸ் விட்டால் போகாதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இப்போ இருக்கிற அழுக்கை பார்த்துக்குங்க. வந்துட்டு வரும்போது ட்ரிப்பர் நீட்டாக வரும். இப்போ ஒரு ஓஸை நம்ம தள்ளணும்னாலும் போகும். சரிங்களா? இந்த எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் கிளியர் ஆயிரும். மேலே மண்ணெல்லாம் அப்பி கிடக்கும். இப்போ செம்மண் தோட்டத்தில் மழை பெஞ்சு நம்ம போட்டு இழுத்தோம்னா மண் அப்பி கிடக்கும். கொஞ்சம் சேறு அப்பாத இருந்ததுன்னா கொஞ்சம் ஆசிட்னுடைய பவர் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு சுத்தமாக வெளிப்பக்கத்தை சொல்கிறேன், சுத்தமாக இருந்ததுன்னா. இப்போ அந்த ஒரு ஹோஸ் நீங்கள் தள்ளிங்கனாலும் ஒன்றும் வரும், நாலும் வரும், அஞ்சும் தள்ளிக்கலாம். நாலு ஹோஸ் தள்ளி விட்டு நிறுத்திட்டு இன்னும் நாலு ஹோஸ் தள்ளலாம். பாருங்கள் ட்ரிப்பர் எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சுன்னு, புது பைப் மாதிரி. இந்த ஆசிட்டினுடைய ஆவி வர்றது பார்க்குறீங்களா? இதெல்லாம் கண்ணில் படக்கூடாது, இது சுவாசத்துக்கு போகக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துங்க. இப்போ இவ்வளோ ஹோஸ் நம்ம இழுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை அழகாக இழுத்துடலாம். ஒரு ஆள் கூட செஞ்சிடலாம். ரெண்டு பேர் இருந்தோம்னா ரெண்டு முனையில் ஒரு முனை தள்ளி விட்டோம்னா இன்னொரு முனை ஒரு முனை இன்னொரு ஆள் இருந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா நான் சொன்ன ஐடியாவை பண்ணுறேன் பாருங்கள். அந்த ஹோஸ் வந்து ஊறிக்கிட்டு இருக்குது. இன்னொரு நாலு ஹோஸை சேர்த்தி உள்ளே தள்ளி விட்றேன். நாலோ அஞ்சோ கைக்கு வர்றதை எடுத்து விட்டுக்கலாம். இதுவும் போகுது பாருங்க. இப்போ ஒன்று பண்ணும், அந்த ஹோஸ் கொஞ்சம் உள்ளே இழுத்தாலும் இழுக்கும். முதல்ல நம்ம விட்டு வச்சுக்கிறோம்ல அதை அதை கொஞ்சம் ஒன்றா மடக்கி வச்சிடலாம். இல்லைன்னா ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு இதை தள்ளி விடலாம். அவ்வளோதான், வேறு எந்த ஒரு வேலையும் இல்லை. பாருங்கள், இது இந்த இருக்கிற ஹோஸு பூரா நம்ம நனைக்கலாம் எல்லாமே. இது போல் பண்ணிக்கலாம். இது இந்த மெத்தடு ஈஸியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். மெத்தடு ஈஸி, ஆனால் ஆசிட் வந்து கிளியர் ஆகுதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எல்லா ஹோஸும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சு தான் நம்ம செய்ய முடியும். அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம டேக்காப்பில் கனெக்ட் பண்ணிக்கிற ஹோஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்து உள்ளே செருவி வெளியில் இழுத்து கிளியர் பண்ணி கொண்டுட்டு போய் தோட்டத்தில் பழையபடி போட்டுக்கலாம். அது ஒன்றே ஒன்று சிரமம்னா நம்ம வந்து ஒட்டு மொத்தமாக சேர்த்தி அந்த ஓஸ் பூரா இழுத்துக்கிட்டு போனோம்னா ஒவ்வொரு ஓஸும் எங்கே இருந்துன்னு இடம் தெரியாமல் போயிடும். அப்போ என்ன பண்ணலாம்னா கட் பண்ணி தோட்டத்தில் ஒரு நாலு ஓஸ் அஞ்சு ஓஸாக எடுத்துகிட்டு வரலாம். அதே இடத்துல கொண்டுட்டு போய் போட்டு கூட இன்னொரு நாலு ஓஸை எடுத்துகிட்டு வரலாம். அப்போ சௌகரியமாக இருக்கும் நம்மளுக்கு. வந்து களைஞ்சு போய் இடம் தெரியாமல் ஒவ்வொரு சைஸ் வித்தியாசம் இருக்கும் இல்லைங்க, நீளம் கூல, அது அதையும் சௌகரியத்துக்கு நான் அதையும் சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள் எத்தனை ஓஸ் உள்ளே இருக்குதுன்னா, முதல்ல விட்டதில் ஒரு நாலு, மறுபடியும் நாலோ அஞ்சோ உள்ளே வந்து இப்போ மொத்தமாக பாருங்கள் எட் எட்டு ஒம்பது ஓஸ் இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் கூட ரெண்டு ஓஸ் ஒரு ஓஸ் விடலாம், அது டைட்டாக வரும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியே வச்சுக்கலாம். இப்போ இன்னொன்று, உள்ளே தள்ளும்போது ஓஸ் மடங்கி இருக்காமல் பார்த்துக்குங்க. மடங்கி இருந்ததுன்னா எடுத்து விட்டு உள்ளே தள்ளிக்குங்க. அதை மட்டும்தான் ஒரு ஆள் இங்கே இருந்துக்கிட்டு நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கணும். இல்லை அப்படின்னா ஒரே ஆள் இங்கே தள்ளி விட்டு போய் அங்கே பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிடலாம். மடங்கி வந்ததுன்னா ஆசிட் சப்ளை ஆகாது இல்லைங்க, அதோட நின்றுக்கு பின்னாடி பக்கத்துக்கு ஆசிட் போகாது. அதனால் அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இது விவசாயிகளுக்கு ரொம்பவே பயனுள்ள வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நல்ல கமெண்ட்டையும் கொடுங்க. நன்றி, வணக்கம். இருங்க இருங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.